ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க The Chennai Silksல காம்போவா த்ரீ saree எடுத்துட்டோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, சிங்கிள் saree வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவுக்கு எடுக்க ப- பார்க்க போறோம். கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிரேப் சில்க் பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, டூ ஃபார்ட்டி ஃபைவ். நீங்க வந்து மூணு சாரியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டியா வரும். இங்க பாருங்க, இது எல்லாமே டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். சாஃப்டா இருக்குங்க, ரொம்ப வழுவழுன்னு நல்லா சாஃப்டா இருக்கு உங்களுக்கு, சூப்பரா இருக்கு. இங்க மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு மிச்சமாகும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா சாஃப்டா இருக்கு. பிளவுஸோடையும் காட்டுறேன் உங்களுக்கு. கட்டி வைக்காம இருக்கிற சாரீஸ் எல்லாம் பிளவுஸோடையும் காட்டுறேன். ஒரு சைடு கட்டி வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் பிளவுஸ் உங்களுக்கு. சின்ன சின்னதா வந்து ஒயிட் கலர்ல மாங்காய் பிஞ்சு மாதிரி பூ மாதிரி போட்டிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு வந்து பிளவுஸ். இதுவுமே டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். த்ரீ சாரீஸ் எடுத்துட்டீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி உங்களுக்கு வந்து வருது. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது பாக்குறதுக்கு செம சூப்பரா இருக்கு. பாருங்க, இதுல எல்லாம் பிளவுஸ் இதுதான். நல்லா வந்து ஒரு பெப்சி ப்ளூ கலரு, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா இருக்கு இதெல்லாமே. இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான், சிக்ஸ் ஃபிஃப்டி. இதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் பார்த்தோம், அதுலயே வந்து பீச் கலர் மாதிரி. இதுல பிளவுஸுமே அதே மாதிரி ஒயிட் கலர்ல சின்ன மாங்காய் பிஞ்சு போட்ட மாதிரி தான் வரும். இந்த பீச் கலர்ல பாருங்க, இதுதான் உங்களுக்கு பிளவுஸ். சாரி, பீகாக் மாதிரி இருக்கு. நான் அதை மாங்காய் பிஞ்சுன்னு நினைச்சிட்டு பீகாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இந்த கலெக்ஷனும் அழகா இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர் saree, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாமே நல்ல ஒரு கிரீன் காம்பினேஷன். பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா லைட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்திரலாமா? இதுதான் பிளவுஸ். இந்த பார்டர் கலர்ல இருக்கிறது பிளவுஸ். சின்ன சின்னதா பிளாக் கலர் டாட் வச்சு இந்த saree ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க சிங்கிளா டூ ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தாலுமே ஒர்த்து. நல்லா இருக்கு saree. அந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. பாக்குறக்கே அழகா இருக்கு இந்த saree. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க, நல்லா இருக்குங்க இதெல்லாம். வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலரு சூப்பரா இருக்கு. இதுல பாருங்க, இதுதான் பிளவுஸ். அழகான கலர் காம்பினேஷனுங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது பாக்குறக்கே டாட் டாட்டா கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இது பாருங்க, purple colour, purple colour light purple கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா வருது. டார்க்கா வந்து கீழே பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்ல தான் பிளவுஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். சூப்பரா இருக்கு. Two forty five three piece six fifty. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். நல்லா வந்து ஒரு ஃபேண்டா கலர் பாருங்க. பிளவுஸ் வந்து பிளவுஸ் பார்டர் கலர்லயே பிளவுஸ் வந்துருதுங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நீங்க எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஒர்த்து தாங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுத்தாலுமே ஒர்த்து. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஒரு சாரி இருநூத்தி பதினாறு ரூபா தான் வரும். நீங்க யோசிச்சு பாருங்க, இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்குமா? இங்க பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர்ல ரெட் கலர்ல ஃபிளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லைன்ஸ் அந்த மாதிரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ பாத்திரலாமா நம்ம? இதோட பிளவுஸ் வந்து பாருங்க, பார்டர் கலர்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். I think பாப்போம். இங்க பாருங்க, இது இல்ல இல்ல பார்டர் கலர்ல இல்ல, அந்த ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருப்பு பிளாக் கலர்ல உங்களுக்கு வந்து ஃபிஷ் மாதிரி ஒரு உருவம் மாதிரி இருக்கு. பாக்குறதுக்கு அழகா இருக்கு. அரும்பு முட்டு மாதிரி அந்த மாதிரி இது. அதே சேம் பேட்டர்ன்ல உங்களுக்கு பிங்க் கலர் பாக்குறோம். பிங்க் கலர் அதே ரேட் தான் உங்களுக்கு, சேம் ரேட். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த பிங்க் வந்து அந்த நேவி ப்ளூ கலரை விட ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுதான் அதோட பிளவுஸ். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு, அழகா இருக்கு. கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது பாருங்க, நல்லா ஒரு சாண்டில் கலரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்கை ஸ்கை ப்ளூ மாதிரியும் இருக்கு, இது லைட் வைலட் மாதிரியும் இருக்கு. இதோட பிளவு பல்லு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பிளவுஸ் வந்து அந்த பார்டர் கலர்ல டாட் வச்ச மாதிரி வருது. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். ரொம்ப ரொம்ப ஷைனிங்கா இருக்கு உங்களுக்கு. டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு சிங்கிள் சாரீ எடுத்தாலுமே ஒர்த்து. நீங்க வந்து த்ரீ சாரீ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு எடுத்தாலுமே ஒர்த்து. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. காட்டாத கலர்ஸாக காட்டுறேன். இங்க பாருங்க, டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். நிறைய சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க சாரியை பிரிச்சு காட்ட வேணாம், அதுக்கு வந்து நீங்க பிரிச்சு காட்டாம நீங்க வந்து சாரியை மட்டும் காட்டுங்க அப்படின்னு. நிறைய பேர் வந்து பிளவுஸ் வந்து கேக்குறீங்க, பிளவுஸ் எந்த மாதிரி வரும் அப்படின்னு கேக்குறீங்க. அதனாலதான் பிளவுஸோட நான் காட்டுறேன். இன்னொன்னு, ஒரு சாரீ காட்டணும்னா அதை முழுசா காட்டணும் தான். அரைகுறையா நம்ம காட்டிட்டு போனோம்னா அது வீடியோ வந்து ஒரு ஃபுல்ஃபில்லா இருக்காது. அதனால லாஸ்டா போட்ட வீடியோல ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க சாரியை மட்டும் காட்டுங்க, சாரி நீங்க பிரிச்சு காட்டுறங்காட்டி ரொம்ப வீடியோல எட்டு நிமிஷம் வீடியோல கம்மியா தான் நீங்க காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பத்து சாரி காட்டினா கூட இந்த பத்து சாரியில பார்டர் எப்படி வரும், பிளவுஸ் எப்படி வரும்னு காட்டிட்டேன்னா நீங்க வீட்டுல வீட்லயே இருந்துட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் போட்டுக்கலாம்.
நான் சும்மா சாரீ மட்டும் காட்டிட்டு போறேன், பார்டர் பிளவுஸ் பல்லு எல்லாம் காட்டாம விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்க, இந்த ப்ளூ கலர் தான், பார்டர் கலர் தான் பிளவுஸ். அது காட்டாம விட்டுட்டேன்னா நீங்க நேர்ல வந்து பார்த்து தான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வீடியோல காட்டிடுறேன். எல்லாமே two forty five, three piece எடுத்துட்டீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அழகான கலர் காம்பினேஷன்லயும் இருக்கு பாருங்க. இதோட பிளவுஸ் இப்படிதான் வருது, பார்டர் கலர்ல வருது. ரொம்ப அழகா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்றதுன்னா பண்ணிக்கோங்க. இல்ல டைரக்ட் விசிட் பண்றேன், நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்கிறேன்னாலும் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்குது. இது பாருங்க, பீகாக் பேரட் கிரீனு, அதுல பிங்க் கலர் பிளவுஸ். அந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு, கலர் காம்பினேஷன். இதுல வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிங்க் கலர்ல தான் உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகா இருக்குது. இந்த இது பாருங்க, நல்ல ஒரு இந்த கலெக்ஷன்ஸ். இதே மாதிரி ஒரு கலர் நான் ஆல்ரெடி காட்டினேன். எல்லாமே ஒரே ரேட்டு தான் இருந்தாலும் சில சாரீஸ் எல்லாம் கஸ்டமர் பார்க்கும்போது ஒவ்வொரு காம்போவும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. சில காம்போலாம் அந்த காம்போ வந்து இதுல கலந்துருது. இது பாருங்க, பிளவுஸ் வந்து இந்த பர்பிள் கலர், நல்லா டார்க் பர்பிள் கலர் தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முன்ன இருந்ததை விட நிறைய பேர் நம்ம ஷாப்பிங் இதெல்லாம் பாக்குறீங்க. தொடர்ந்து இதே மாதிரியே சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.